வாங்க இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இது நல்லா முதல்ல வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்காக இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். பெரிய வெங்காயம் இன்றைக்கி ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்துக்கு பதிலா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாங்க. ஒரு 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறமா 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க மிளகாத்தூளே இன்னொரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து கம்மியாக இருக்கணுங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த சூட்லேயே இது நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டா போதுங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கி வரணும். ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மண் சட்டியில் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் புளி வந்து எடுத்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி கரைச்சி சேர்த்திருக்கேங்க, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன்னா பச்சை வாசம் போகணும், புளியோட வாசம்லாம் நல்லா போகணுங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். வந்து மீன் பார்த்திங்கன்னா தலையும் அதோட வால் பகுதி இதெல்லாம் தாங்க போட்டு நீ குழம்பு வைக்க போகிறோம். இதெல்லாம் வந்து குழம்பு நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிச்சு வந்துச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா தனியாக பிரிஞ்சு வருது. இந்த டைமில் மீனெல்லாம் சேர்த்திக்கலாங்க.
எல்லா பக்கமும் சேர்த்திக்கலாம். ஒரே பக்கமாக போட வேண்டாம். ஏன்னா மீன் வேக ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்து வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு குழம்புல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் பச்சை வாசம் போயிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா மீன் போட்டு ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க போகிறதில்ல. ஏன்னா மீன் வந்து உடனே வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே மீன் வந்து மிஞ்சி போனால் 10 நிமிஷம் கூட எடுக்காதுங்க. 5 நிமிஷத்துலேயே மீன் வெந்துடும். இது கிளறக்கூடாது. கிளறும் போது மீன் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் அடுப்பை. மீன் சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா தெரியும், மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. பார்த்திங்கனாலே தெரியும் மீன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். சும்மா லைட்டாக இந்த அளவுக்கு கிளறி விடணுங்க. ரொம்ப போட்டு கரண்டி போட்டு கிளறிடக்கூடாது. ரொம்ப வாசமாக இருக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் மீன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக்.